பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Thanjai ஜெபமாலைபுரத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கு உள்ளது. நகர் முழுவதும் சேமிக்கப்படும் குப்பைகள் இங்கு சேமித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று குப்பை கிடங்கின் ஒரு பகுதியில் தீ பற்றியது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத்துறை வாகனங்கள் மற்றும் தண்ணீர் வாகனங்கள் மூலம் தீ அணைக்கப்பட்டு வருகின்றன. இருந்தபோதிலும் மலை போல் குப்பை கொட்டப்பட்டிருப்பதால் ஆங்காங்கே தீ பரவி வருவதன் காரணமாக பல அடி உயரத்திற்கு புகை கிளம்பியுள்ளது. இந்த புகை நகரின் 5 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பரவியிருப்பதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மூச்சுவிட சிரமப்பட்டனர். மேலும் குப்பை கிடங்கு வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதனை அடுத்து மாநகராட்சி சுகாதாரத்துறை சார்பில் 5 மருத்துவர்கள் தலைமையில் செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் என 40 பேர் கொண்ட குழுவினர் ஆனந்தம் நகர், சாய்பாபா கோவில், வடக்கு அலங்கம், முருகன் ஆசிரமம், ஜெபமாலைபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று மாஸ்க் வழங்கி ஒவ்வொருவருக்கும் உடல் பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர்.